iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவர் ஐயா மதிப்புக்குரிய சதீஷ்குமார் ஐயா இருக்காரு. இப்போ என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னா அழகான முடக்கத்தான் கீரையை கொடுத்துருக்காங்க. இதனுடைய இலை, இதனுடைய காய் இதெல்லாம் பாருங்கள். இதுதான் அடையாளம். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஐயா மூலிகைகள் சரியாக தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த முடக்கத்தான் கீரை பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வளரக்கூடியது, படரக்கூடியது. முள்வேலிகளில், கம்பி வேலிகளில், அதுக்கப்புறம் காட்டு ஓரங்களில் செடிகளை பிடிச்சு வளரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை, மரங்களை பிடிச்சு வளரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இந்த முடக்கத்தான் கீரையில் என்ன மாதிரியான மருத்துவ குறிப்புகள் ஐயா சொல்ல போகிறான்னு பார்க்கலாம். வெள்ளை கலர் பூ பூத்து அழகாக இருக்குது, மல்லிப்பூ மாதிரி. ஐயா, இந்த முடக்கத்தான் கீரையை என் கையில் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. இதனால மக்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் இருக்கு, முன்னோர்கள் எப்படி பயன்படுத்தினாங்க, நீங்க என்ன மாதிரியான தகவல் சொல்ல போறீங்க?
இது பேர்லே இருக்கு, முடக்கு அறுத்தான், முடங்கி போவதை அற்று போக செய்யக்கூடியது. அதாவது வந்து ஒருவனை முடம் முடமாக்குறது என்னது? வயோதிகம். வயோதிகம் இல்லை பல நோய் காரணங்களால எலும்பு ஒருத்தனுக்கு வீக்கா இருந்துச்சுன்னா அவன் முடங்கி போவான். ஏன்னா அதுதான் அச்சாணி உடம்புக்கு உள்கூடு. அந்த எலும்பு எலும்பு கூடு தான் வந்து அந்த ம மையத்துல சென்டரா நின்று வந்து நமக்கு வந்து முழு சக்தியும் ஃப்ரேம் மாதிரி வந்து நின்று ஒர்க் பண்ணி அது நம்ம உடம்பு இயக்கத்துக்கு வந்து முழுசா வந்து கொடுக்குது. அதுல பிரச்சனை வந்துச்சுன்னா அவன் ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவானாக்கா முடங்கி போயிடுவான். முடங்கி போயிடுவான். அதுல வர பிரச்சனையை தீர்க்க தீர்த்திருக்க அந்த மாதிரி முடக்கத்தை வந்து அறுக்கக்கூடிய மருந்து முடக்கற்றான். முடக்கை அறுத்ததுனால இது வந்து முடக்கற்றான். ஏன் இதனா இது எலும்புகளுக்கு வந்து பலமை சேர்க்கக்கூடியது, பலத்தை சேர்க்கக்கூடியது. அதனாலதான் எலும்பு தேய்மானம், எலும்பு எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், எலும்பு எலும்பு முடிஞ்சவங்க, இது பிரண்டை, இதெல்லாம் வந்து நிறைய வந்து நம்ம வந்து உணவுல சேர்த்துக்கணும். உணவுல சேர்த்தாவே போதும். அது வந்து நம்ம இதை கீரையா கீரையா வதக்கி குழம்பு டெய்லி உணவு முறையிலே வந்து இதை வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் வந்து கீரை குழம்பாவே வச்சு சாப்பிடலாம். நம்மளுக்கு நமக்கு தேவையான சக்தி வந்து நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது அது மட்டும் இல்லாமல் இல்லை க க ஒரு சிலருக்கு வந்து இந்த மூட்டு எலும்பு தேய்மானம், வயோதிகம், ஸ்ட்ரென்த் ஆகாத ஆஸ்டியோபோரோசிஸ் கண்டிஷன்லாம் இருக்கும். அதாவது வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்க கால்சியம் சத்து குறைஞ்சி வந்து சுண்ணாம்பு சத்து வந்து எலும்புல வந்து அதிகமாயிரும்.
ஓ,
அந்த மாதிரி ஆகும்போது அது வந்து உள்ள ஹோல்ஸ் மாதிரி வந்து இதாகும். அதுதான் வந்து ஆஸ்டியோபோரோசிஸ், உள்ள துளை துளையாக வந்து ஆயிரும். அதுக்கு காரணம் என்னன்னா அந்த டைம்ல வந்து சுண்ணாம்பு சத்து வந்து கால்சியம் சத்தோட சுண்ணாம்பு சத்து வந்து ரொம்ப அதிகமாயிரும் எலும்புல. அந்த மாதிரி ஆகிறதுனால வந்து சீக்கிரமா எலும்பு உடையக்கூடிய தன்மைக்கு போயிடும்.
எலும்பு எலும்பு வந்து உடஞ்சி போகும், ஃப்ராக்சர் சீக்கிரமாக ஆகும்.
ம்
இந்த மாதிரி ஆகிறதுனால ஆகக்கூடியவங்க இந்த கீரையும் பிரண்டையும் ரெகுலராக சாப்பாட்டில் வந்து சேர்த்துக்கணும்.
ம்
சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னாவே அந்த அந்த கால்சியம் அந்த அந்த தன்மை வந்து வந்து நம்ம உடம்புல ஏறும். அதுக்கு நம்ம கால்சியம் டேப்லெட்டே எடுக்கலாம்னு சொல்லலாம், ஆனால் எடுக்கலாம். இது இருந்தாலும் நேச்சுரலாக நமக்கு கிடைக்குது. ஈஸியாக வந்து நம்ம உணவை ப்ராசஸ் பண்ணி நம்ம உடம்புல அழகாக சேர்த்தோம். இது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஃபங்க்ஷனும் உண்டு, வீக்கத்தை வந்து க கம்மி பண்ணக்கூடியது, எலும்புகளுக்கு வந்து சக்தியை கொடுக்கக்கூடியது, உடலை உறுதி பண்ணக்கூடியது. அது அதனால தான் அதனால தான் இதை வந்து முடக்கருத்தான்னு வந்து நம்ம நம்ம சொல்கிறோம். இதை வந்து கீரையாகவே செய்யலாம்.
சரிங்க
டெய்லியும் காலையில் அரைச்சி கற்கமாக ஒரு உருண்டை ப தண்ணியில் பச்சை தண்ணியில் வந்து வெறும் வயிற்றுல காலையில் சாப்பிட்லாம். இந்த மாதிரி பல விதங்களில் வந்து இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். எண்ணெய்கள் காய்ச்சலாம், எண்ணெய்கள் காய்ச்சிக்கிறதுக்கு வந்து பயன்படுத்துவாங்க, தைலங்கள் இது பண்ணுறதுக்கு பண்ணுவாங்க. இந்த மாதிரி பல வழிகளில் வந்து இது உபயோகப்படும்.
சரிங்கய்யா. ஐயா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சின்ன குழந்தைங்களுக்கு பெரியவங்க வரையும் பார்த்தீங்கன்னா எங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா சார் எலும்பு முறிஞ்சிருச்சு அப்படின்னு, எலும்பு நொறுங்கிருச்சுன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
ஆனால் அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா எலும்பு உடஞ்சிருச்சு அப்படின்வாங்க.
ம்
அப்போ நொறுங்குறதுக்கும் உடையறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஆ அதான் உடை உடைதல்ன்றது அப்படின்னாக்கா உடைதல் அப்படின்னாக்கா ரெண்டா உடைதல், நொறுங்குதல்ன்றதுனா பல பல துண்டுகளாக உடைகிறது.
மடார்னு உடையிறது உடையிறது, ஆமாம், நொறுங்குதுன்னா அப்படியே அங்கே ஆமாம் உடையுது. அப்போ இந்த காலத்தில் பார்த்தா பல துண்டுகளாக உடையுது அப்படின்னா அவங்க எலும்புல ஸ்ட்ரென்த் இல்லைன்னு அர்த்தம்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
அந்த காலத்துலலாம் உடஞ்சிச்சு, ரெண்டா உடையும்.
ஆ ஆ
ஆனால் அவ்வளோ அளவுக்கு ஸ்ட்ரென்த் வச்சுருந்தாங்க. இப்போ சின்ன குழந்தைங்க பெரியவங்க வரையும் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்காங்க எலும்புல.
ஆ
இப்போ அவங்களுக்கு ஸ்ட்ரென்த் வேணும்னா இந்த கீரையை எப்படி பயன்படுத்தலாம்?
ஐயா, நான் நான் சிம்பிளாக சொன்னது தான். இதை வந்து நம்ம உணவு பழக்கத்திலே வந்து நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாக்கா எல்லாருக்குமே நல்லது நல்லது.
நல்லது நல்லது. சூப்பர் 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 சூப்பர்.
இதை உணவு பக்கத்தில் பழக்கத்தில் இதை ஒரு ரெண்டு நாள் நீங்கள் எல்லா சட்னியும் செய்கிறீங்க, இது பண்ணுறீங்க, எல்லாம் ஓகே ரைட்டு.
ம் ம்
வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் முடக்கருத்தானும் பிரண்டையும் உணவில் ஒரு வேளை சேர்த்துக்கணும்.
ம் ம்
ஒரு வேளை சேர்த்துக்கிட்டாவே அது அதுவாகும். இது அதாவது வந்து இந்த கீரைகளை சேர்த்துட்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னாவே, நான் சனி நீராடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லெண்ணெய் உடம்பு உடம்பு ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிட்டு வாரத்துக்கு ஒரு நாள் வெயிலில் நின்று இது பண்ணிட்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த கீரையை செஞ்சாங்கனாவே இந்த சாதாரணமாக வர இந்த முட்டி எலும்பு தேய்மானம், இடுப்பு வலி பிரச்சனைகள், இது உடம்பு இந்த மாதிரி சீக்கிரமாக உடையிறது, பலம் இல்லாமல் இருக்கிறது, அது எல்லாமே போயிடும். ரத்த ஓட்டம் சீராக இருக்கும்.
Super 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 sir, super. நேரில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அற்புதமான தகவல் பார்த்தீங்கன்னா இந்த முடக்கத்தான் கீரையிலேருந்து சொல்லியிருக்காங்க. இது நீங்கள் கீரையாக செஞ்சு சாப்பிட்லாம், கீரை குழம்பா செஞ்சு சாப்பிட்லாம், துவையலாக செஞ்சு சாப்பிட்லாம், சட்னியாக செஞ்சு சாப்பிட்லாம், ஊறுகாயாக செஞ்சு வச்சுக்கலாம். இதுவும் பிரண்டை போட்டு ஊறுகாயாக செஞ்சு வச்சுக்கலாம், கெட்டு போகாது. இந்த மூலிகையை தொடர்ந்து பயன்படுத்துங்க. இது வரைக்கும் நம்முடைய iyarkaiye marundhu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.